ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நண்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் இங்கே வந்து எறா, இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா அரை கிலோ. அவ்வளோதான். இப்போ கடலோரத்தில் மீனவ மக்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்போவே அதை சமைச்சு சாப்பிடும்போது அதனுடைய ருசியால் எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான ஒரு பொடி தோசை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா மொறு மொறுன்னு போட்டு நெய்யெல்லாம் விட்டு தோசை பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பரான கீ பொடி தோசை. அப்புறம் இங்கே கொஞ்சம் இடியாப்பம் இருக்குது, தேங்காய் திருவி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் இதுதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். தெரியுதா? ஓகே, பார்த்தீங்களா மணி வந்து பன்னெண்டு இருபத்தஞ்சாவது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சமையல் பண்ணுறத வந்துட்டு இப்போ ரைஸ் வந்துட்டு கழுவி இப்போ தான் போட்டேன். கடையிலேருந்து வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேங்கிறத சொல்கிறேன். இங்கே வந்து வாழைப்பூ வந்து வா வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு கழுவி வச்சுருக்கேன். இங்கே ஒரு குக்கரை வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நான் மொத்தமாக வந்து இன்றைக்கி தாளிச்சு அப்படியே விற்க போகிறேன். ஏன்னா எனக்கு தனியாக செய்ய வேண்டாம், கொஞ்சம் தான் இருக்குது, அதனால தான். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு, சும்மா உளுத்தம் பருப்பு, அப்புறம் வந்து சீரகம் கொஞ்சம். இது வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு. இதிலே நம்ம இந்த வாழைப்பூ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு ஒரு கை அளவுக்கு இருக்கும், அவ்வளோதான் எடுத்துருக்கேன். எனக்கு சின்ன பூண்டு ஒரு பாதி எடுத்துருக்கேன். நீங்கள் இப்படியே பொரியல் மாதிரி தாளிச்சா சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்து கூட்டம் செய்யலாம். நான் வந்து கூட்டம் இல்லை பொரியலும் இல்லாத மாதிரி பண்ணுறேன். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடலாம், வெந்தா கம்மியாக தான் ஆகும். ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இதில் வந்து பாசிப்பருப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது சேர்த்துக்கலாம். பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். குக்கரில் கொஞ்சம் மஞ்சள் தூள், இதுலேயே தேங்காய் துருவல் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுன்னா அதையும் போட்டுறேன். மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வச்சுக்கலாம். இங்கே என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இங்கே வந்து நண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நண்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் இங்கே வந்து எறா, இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா அரை கிலோ. அவ்வளோதான். இப்போ இதை வாஷ் வாஷ் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை மட்டும் இன்றைக்கி செய்ய போகிறோம். இங்கே இங்கே வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இதில் வந்து மிளகு வந்து இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சம் வெடிக்கும் பார்த்துட்டு கொஞ்சம் வறு வறுபடட்டும். இங்கே வந்து நண்டுக்கு வந்து குட்டி குட்டி தக்காளி ஒரு நாலு, சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், கொத்தமல்லி வச்சுருக்கேன். இதை அரைக்கணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கூட போட்டுக்கலாம். இப்போ இது கூடயே இந்த சின்ன வெங்காயம், தக்காளி மீடியம் இருந்தால் ரெண்டு தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும் லேசாக. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி முடிச்சுக்கலாம். லேசாக ஒரு வதங்க வதங்கட்டும். உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் கல் உப்பு. இது எதுக்கு நம்ம வதக்கிட்டுருக்கோம்னா நண்டு வறுவல் தான் செய்ய போகிறோம். செமி கிரேவி மாதிரி ரொம்ப ட்ரையாக இல்லாமல் பண்ண போகிறோம். அதனால கொஞ்சம் உப்பு இதில் சேர்த்தாச்சு. நண்டை நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதுலேயே கொஞ்சம் மிளகாத்தூள், தனியாத்தூள்லாம் போட்டுக்கலாம். ஒரு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து சின்ன அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்குவோம். அதனால அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியா பவுடர் இதே சேர்த்து லேசாக வதக்கிட்டு இது கூடவே தேங்காய் துருவல் கொஞ்சம் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் தான் வச்சுருக்கேன். ரொம்ப இல்லை, ஒரு ரெண்டு பத்தம் இருக்கிற அளவுக்கு தான் வச்சுருக்கேன். அது நீங்கள் போட்டால் போடுங்க, பண்ணால் பண்ணிக்கோங்க. இது லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு சுற்றிக்கலாம், போதும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூன்னா அரை, நார்மல் ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஓப்பன் பண்ணலாம். வாழைப்பூ தாளிச்சு விட்டோம் இல்லையா, சாரி, இப்போது ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. அந்த பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லாவே பாருங்கள் எப்படி வந்து வந்துருச்சு. ஒரே பாட்டு குக்கிங் தான் இது, எதுவுமே செய்ய தேவையில்லை. அவ்வளோதான், நம்ம அப்படியே எடுத்து பவுலுக்கு மாற்றிக்க வேண்டியதான். உப்பு மட்டும் பார்த்துக்கலாம். இங்கே வந்து ரசம் தாளிச்சு விட்டேன். இங்கே வந்து மிக்சி ஜாரில் நம்ம வதக்கந்தெல்லாம் சேர்த்துட்டு இதை அரைச்சிடலாம். இங்கே வந்து ரசம் வந்து பொங்கி வந்துருச்சு. பொடி சேர்த்து வச்சுருக்கேன் கிண்ணத்தில், அதில் ஊற்றிட்டோம். ஒரு ஸ்பூன் ரசம் வீட்டில் பொடி ரசம் பொடி வீட்டில் பண்ணது சேர்த்தாச்சு. அப்படியே முடியுவோம். இங்கே வந்து நம்மளோட ரசமும் வாழைப்பூ பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து நண்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, அந்த அரைச்ச மசாலா வந்து இந்த நண்டுக்குள்ளேயே சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுத்து இங்கே வந்து புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி தனியாக தான் போட்டுருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கை வச்சா குத்திரும். நம்ம இப்படியே இது பண்ணி எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இதில் மிளகாத்தூள் எல்லாமே, இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்துட்டோம். இது அப்படியே கொஞ்சம் கையை வச்சா குத்தி விட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து க கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டேன். இதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக சீரகம், கூட வந்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு சில கரம் மசாலாம் போடுவாங்க, நான் போடலை. சோம்பு மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் பொரியட்டும். இப்போ இந்த மசாலாவை அதில் சேர்த்துடலாம். நல்லா போட்டு பரட்டி வச்சோம் இல்லையா, இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சா கூட நல்லதாக இருக்கும். எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் அப்படியே போடுறேன். நீங்கள் எல்லாத்தையும் பரட்டி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போட்டிங்கன்னா நல்லா உப்பு காரெல்லாம் ஏறி இருக்கும். இது வந்து அரை கிலோ நண்டு தகுந்த அளவு போட்டுட்டேன். உங்களுக்கு காரம் கூட்டலோ குறைச்சலோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்து இதுவே எனக்கு பத்துமா தெரியல. பத்தலைன்னா நான் கொஞ்சம் மிளகாத்தூளோ மிளகுத்தூளோ சேர்த்துக்குவேன். அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். மீடியமில் போட்டு வைக்கிறேன். நல்லா வெந்து வரட்டும் நண்டு. இங்கே வந்து நம்மளோட நண்டு வந்து நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு திறந்து திறந்து கிளறி கிளறி விட்டு இப்போ நல்லா பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு தெரியுதா? சூப்பராக நான் ஒரு நண்டு பரட்டல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டலாம். ஆல்ரெடி நானும் கொத்தமல்லி எல்லாம் கூட அதிலே சேர்த்துட்டேன். கருவேப்பிலை எல்லாமே போட்டு அதனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட நண்டு பரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன சமையல் அப்படிங்கிறத பார்த்தலாம். சூடாக வெள்ளை சாதம். அடுத்து இங்கே பார்த்தீங்களா நல்லா ஒரு நண்டு பெரட்டல், பெப்பர் எல்லாம் போட்டு நல்லா ஒரு மைல்டான காரத்தோட நண்டு பெரட்டல். அப்புறம் நல்லா ஒரு பொடி ரசம், வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைப்பூ வந்து தேங்காய் பருப்பு போட்டு பொரியல் பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கே ஒரு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இதுதான் இன்றைக்கி லஞ்சு. இப்போ வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தர் சாதம் எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நண்டும் முட்டையும் வச்சாச்சு. கூட ரெண்டு வெள்ளரிக்காய் பீஸை வச்சு விட்ருவோம். அதான் சாப்பாடு அவங்களுக்கு. எப்போயுமே தெரியல உங்களுக்கு இது யாருக்கு அப்படின்னு. ஓகே, அதுக்கு அடுத்து நான் சாப்பிடுவேன். சாப்பிடும்போது நான் சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒன்றரை ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டுக்கலாம். எப்பவும் போல் சாதம் வந்து ஒரு பவுல் தான் வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளரிக்காய் பீஸு. இது வந்து வாழைப்பூ பொரியல் வச்சிடலாம். இது என்ன தேங்காய்லாம் போட்டதுனால நைட் சாப்பிட முடியாதுன்னு நான் வச்சுக்கிறேன். எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இதோ இன்னைக்கு இங்கே வந்து நம்மளோட நண்டு வச்சுக்குவோம். இங்கே நண்டு வச்சு தொக்கும் போட்டேன். இங்கே வந்து ரசம். இதுதான் இன்னைக்கு லஞ்சு. போய் சாப்பிட்லாம். வந்து சாப்பிட்லாம். ரசம் எடுத்து வச்சுட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வாழைப்பூ பொரியல் சாப்பிட்லாம். வாழைப்பூ பொரியல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து நண்டு தொக்கு பிசைஞ்சிருக்கேன். நண்டு தொக்கு நான் சாப்பிட்டுட்டேன். மைல்டான காரத்தோடு இருக்குது. கொஞ்சம் மிளகு வந்து சரியாக மிக்சியில் மசியாமல் போயிடுச்சு. கொஞ்சம் முழுசு முழுசாக நின்றுடுச்சு. நான் கொஞ்சம் அவசரப்பட்டேன். அதெல்லாம் ஓட்டி ஓட்டிட்டு அப்புறம் வெங்காயம் போட்டேன். வெங்காயத்தை போட்டதுனால அது கொஞ்சம் முழுசாகவே நின்று போச்சு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா தான் இருக்குது. நண்டு எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதுக்கு தகுந்த போல தான் டேஸ்ட் இருக்கும். மீனும் அப்படி தான், எல்லாமே அப்படி தான். இந்த கடலோரத்தில் மீனவ மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்போவே அதை சமைச்சு சாப்பிடும்போது அதனுடைய ருசியே அலாதியாக இருக்கும். எதுவுமே போடல, நாங்கள் ஒரு உப்பு காரம் போட்டு அவிச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஆனால் நம்ம நமக்கெல்லாம் இங்கெல்லாம் வந்து எவ்வளோ நேரம் கழிச்சு கிடைக்குது, அதுலேயும் ஃப்ரெஷ்ஷாக என்னன்னு தெரியாது. ஓகே, பரவாயில்ல, சாப்பிட்டுலாம். செய்ததெல்லாம் நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன். பட் டேஸ்ட்டு அதை பொறுத்து தான் இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம். நண்டு வந்து சதை இருக்குது கால்லெல்லாம் கூட.
பட் நண்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எனக்கு கொஞ்சம் டவுட்டு. மற்றபடி சதை இருக்குது, அதான் தெரியுதா பாருங்க. பரவாயில்ல, நல்லா சதை இருக்குது.